என்ன சரசு, துணி துவைக்க வந்துட்ட போல, ஆற்றுல தண்ணி வந்ததும்? அட ஆமா சவியக்கா, மழை தண்ணி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அந்த வெய்ய காலத்தில். இப்போதான் ஏதோ மழை வந்துட்டு இருக்கு ஒரு வாரமாக. அதனால தான் ஆற்றுல துவைச்சிட்டு போகலான்னு வந்துட்டேன். ஆமா பிள்ளை, அதுவும் கரெக்டு தான். நானும் இங்கே வந்து தான் துணியெல்லாம் நிறைய சேர்ந்து போய் கிடக்குதே, துவைக்கணும். அம்மா இங்கே இருக்கீங்களா? இங்கே என்னடா பண்ணுறீங்க? அம்மா அது வந்து ஆற்றுல மீன் பிடிக்கலான்னு வந்தோம். என்னது, ஆற்றுல மீன் பிடிக்க போறீங்களா? ஏ, ஆற்றுல தண்ணியே இப்போதான் வந்திருக்கு, எங்கே போய் மீன் பிடிப்பீங்க? மீனெல்லாம் கிடைக்காது. ஆ, கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா பிடிச்சிக்கலாம். போமா முடியாது என்னால. நாங்கள் ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு தான் வருவோம். ஆமா ஆமா, இவனுங்க சொன்னா கேட்க மாட்டாங்கக்கா, என்னமோ பண்ணிட்டோம். இங்க பாருங்க, கரையிலே தான் நிற்கணும் சரியா? தண்ணிக்குள்ள இறங்கக்கூடாது. கொஞ்ச நேரம் உட்காந்து மீன் வருதான்னு பார்த்துட்டு வந்துடுங்க, புரியுதா? ஆ சரிம்மா, தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டோமா, எங்களுக்கே தண்ணினா பயம், உனக்கு தெரியாதா? நாங்கள் மீன் கிடைக்குதான்னு பார்க்கறதுக்கு தான் வந்தோம். இவனுங்கெல்லாம் நம்ப முடியாது, எதுக்கும் நம்ம பிரியாவை கூட விட்டுட்டு போவோம். ஏய், நான் வீட்டுக்கு போய் அக்காவை அனுப்புகிறேன், அது வரைக்கும் இங்கே இருங்க. அவன் வந்ததுக்கப்புறம் மீன் பிடிப்பீங்களா? ஆமாங்க்கா, முதல்ல பிரியாவை வர சொல்லுங்க. சரி சரி, நான் வர சொல்கிறேன். ஆ நீ போம்மா, நான் பார்த்துக்கிறேன். ஏய், உங்களை விட்டுலாம் அப்படிலாம் போக முடியாது தண்ணிக்கிட்ட, சரியா? அக்கா வரட்டும் இரு. அக்கா வந்துச்சு. பாரு பிரியா, இவனுக்கு ரொம்ப அடம் பிடிக்கிறானுங்க, அதனால கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க. ஆ சரி ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப ஏதாவது ஓவரா அடம் பண்ணாங்கன்னா நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், கவலைப்படாதீங்க. ஆ சரிடாம்மா. டேய், நீங்கள் இப்போ மீன் பிடிச்சாகணுமா? ஸ்கூல் விட்டதா விட்டாங்க, உங்கள் தொல்லை பெரும் தொல்லையா இருக்குடா. மீன் எல்லாம் ஒன்றும் கிடைக்காதுடா, நான் தான் சொல்கிறேன்ல. இருங்கக்கா, ட்ரை பண்ணி பார்ப்போம். நீ எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஒன்றும் வராது. ஐயோ கடவுளே, எப்போதான் மீன் மாட்டுமா? என்னடா இது, ஒரு மீன் கூட மாட்ட மாட்டேங்குது. அதான்டா எனக்கு தெரியல, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி மீன் கிடைக்காதோ? டேய், நீங்க இப்போ மீனை பிடிச்சி அதை அப்படியே குழம்பு வச்சு திங்கிற மாதிரி தான் வந்துட்டானுங்க ரெண்டு பேரும். ஒழுங்கா கிளம்பி வாங்க, வீட்டுக்கு போவோம். பாருங்க, ஆல்ரெடி மழை வர வர மாதிரி இருக்கு, ஒழுங்கா கிளம்புங்க. ம் சரிக்கா, அப்போ எங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா விளாடலாம். இல்ல இல்ல, நான் வந்து வர மாட்டேன். ஏன்டா அப்படி பண்ற? சொல்ற பேச்சு கேளு. நான் வரணும்னா அம்மா கிட்ட சொல்லி எனக்கு புதுசா ஷூ வாங்கி தர சொல்லுங்க, அப்பதான் வருவேன். சரி, உங்க கூட விளையாடணும், அப்புறம் அம்மாட்ட சொல்லி ஷூ வாங்கி தர சொல்லணும். சொல்றேன், அதுக்கு அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்றதை சொல்றேன். என்னக்கா இப்படி சொல்ற? சரி வா போவோம், எனக்கு வேற பசிக்குது. என்னடா மச்சான் ஷூலாம் கேக்குற? என்னடா நம்ம கிரிக்கெட் விளையாடும்போது ஷூ இருந்தா தான் கொஞ்சம் செம்மையா இருக்கும். என்ன இந்த பிள்ளைங்க ஒரு இடத்துக்கு போனா விளாண்டா வரதில்லை, ஊட்டாண்டா வரட்டும் பேசிக்க. இவனை கூட சேர்ந்துட்டு சுத்துறான். விளையாட போனீங்கன்னா சீக்கிரம் ஊட்டாண்ட வர தெரியாது உங்களுக்கு, அடி போட்டாதான் அடங்குவீங்க. அம்மா இவன் தான் அவன் ஃப்ரெண்டு கூட விளாண்டுட்டு டே மச்சான் மச்சான்னுட்டு வரவே மாட்டேங்கிறான். அப்படிலாம் இல்லாம விளாண்டுட்டு நம்ம இருந்தேன். ஸ்கூல் போற வரைக்கும் மம்மி விளையாட முடியும், அப்புறம் என்ன பண்றது? அக்கா சொல்லு சொல்லு அம்மா கிட்ட. அம்மா இவனுக்கு விளையாடுறதுக்கு ஒரு ஷூ வேணும் கேட்குறான், வாங்கி கொடுத்தீன்னா விளையாடுவான் போட்டுட்டு. என்னது ஷூ வேணுமா? நானே காசு இல்லாமல் கடுப்பில் இருக்கிறேன். ஆ உன்னை அடுத்த மாதம் ஸ்கூல் சேர்த்துறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஷூ வேணுமா உனக்கு? விளையாடுறதுக்கு ஷூ வேணுமா? செப்பல்லாம் போட்டுட்டு விளையாண்டா ஆகாது. ஒழுங்கா அடி வாங்காம சப்பாத்தி சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்குற வழியை பாருங்க. பேசாம உங்க அப்பா வர்றதுக்குள்ள அடி வாங்கிக்காதீங்க. ஐயோ அம்மா, நானும் எனக்கு எதுவும் கேட்கலம்மா, இவனுக்கு தான் கேட்டேன். அவன் அவன் கேட்க சொன்னால கேட்டேம்மா. நீ கேட்டாலும் சரி உனக்கு அடி விழுவும் அவனுக்கு அடி விழுவும். ஒழுங்கா ரெண்டு பேரும் சத்தம் இல்லாம சப்பாத்தி தின்னுட்டு போய் படுத்து தூங்குற வழியை பாருங்க. சரிம்மா. ஏய் ஓட்ட வேறு தனியாக சொல்லுவாங்களா? போய் உட்காந்து சாப்பிடு போ. வீணா எனக்கு கோவப்படுத்தாதீங்க, அடி வாங்கிடுவீங்க அப்புறம். எனக்கு வேணாம் ஒண்ணும், எனக்கு சோறு வேணாம், சப்பாத்தி வேணாம், எதுவும் வேணாம், எனக்கு ஷூ வேணும், எனக்கு ஷூ மட்டும் தான் வேணும். சொன்னா கேட்க மாட்டே நீ, அடங்க மாட்டேங்கிற நீ. அடம் பிடிச்சா பிடிச்சதுதான். காசுல சமைச்சு என்னென்ன கேட்டுட்டு இருக்கிற நீ? அம்மா கதை விடுமா, வலிக்குதுமா வலிக்குதுமா, அம்மா கதை விடுமா. கேப்பியா கேப்பியா சொல்லு. ஒழுங்கா சாப்பிட்டு போய் தூங்குற வழியை பாரு. எனக்கு வேணாம், ஷூ வேணாம், ஒண்ணு வேணாம், என்ன விடு. அப்பா வரட்டும் நான் சொல்றேன் பாருங்க. உங்க அப்பா வந்தா மட்டும் பயந்துருவனா? எனக்கு எதுவுமே வேணாம், நான் போறேன். டேய் இதுக்கு மேலேயே நான் அடிக்க வேணாமான்னு பார்க்குறேன். சின்ன பையனாச்சுன்னு ஒழுங்கா போய் சப்பாத்தி சாப்பிடு. ஒரு பேச்சு கேட்கறது இல்ல. ஸ்கூல் லீவ் விட்டது போதும், ஆட்டோ ஓவர் ஆட்டமா போயிட்டு இருக்கு. போ, வயிறு பசிச்சு தன்னால வந்து திங்க போற, போ.
என்ன சமையல் கட்டே வாசலுக்கு வந்துருச்சு. சரி சரி, சமைச்சு சாப்பிட்டா சரி. சப்பாத்தி குருமாவா? நல்லா வாசம் தூக்குது, ஒரு பிடி பிடிக்க வேண்டியதுதான். எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, நாலு சப்பாத்தியை போடு.
ஆ வாங்க வாங்க, எதா போட்டு தரேன். ஏன் எம்பிட்டு நேரம் வீட்டுக்கு வர்றதுக்கு? வர வர லேட்டாகவே வரீங்க போங்க.
ஆமாண்டி, வெட்டியாக தானே இருக்கிறேன், எனக்கு வேலை இல்லை. சரி, பையன் எங்க? பொண்ணு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, அவனுக்கானா? அவனுக்கு சாப்பாடு போட்டாமா என்ன பண்ணிட்டு இருக்க?
அதையே கேட்குறீங்க? ஷூ வாங்கி கொடுன்னு ஒரே அடம், சாப்பிட மாட்டேன்னு. அதான் ரெண்டு வச்சேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
எனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் பையனை அடிச்சிருப்பேன். பையனை அடிக்கிற வேலை இனிமேல் வச்சுக்காத, புரியுதா? நான் தடவை அவன் மேலே கைப்பட்டது இனிமேல் மனுஷனாக இருக்க மாட்டேன், பார்த்துக்க. இருந்தாலும் ஏன்ட்டு சொல்லுடி, என் பையன்ட்ட நான் பேசிக்கிறேன். ஷூ வாங்கி தரது வாங்கி தரது நான் தானே காசு வச்சிருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்ணிட்டு போகிறேன். நீ எதுக்கு பையனை அடிக்கிற?
எங்க காசுல சமயத்தில் எப்படிங்க வாங்க முடியும்? சாப்பிட மாட்டேங்கிறேன்னு அடம் பிடிக்கிறான், அதனால தான் ரெண்டு அடித்தேன். ஆ இதில் என்ன தப்பு இருக்கு? அப்போ நாளைக்கு ஸ்கூல் சேர்த்துறதுக்கு ஃபீஸ் கட்ட காசு வேணாமா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வாயை மூடு.
சரி என்னமோ பண்ணுங்க.
எங்க அவன்?
அவன் பாருங்க உள்ளதான் இருக்கான். ஐயோ அம்மா பாவம் அடி வாங்கிட்டாங்க.
இங்க பாரு சாமி, உனக்கு ஏதாவது வேணும்னா அப்பா கிட்டே கேளு, சரியா? நான் உனக்கு வாங்கி தரேன். உங்க அம்மா கிட்ட இனிமேல் கேட்காத. யாராவது ஒன்று அடிச்சா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். புரியுதா?
சரி டாடி.
உனக்கு என்ன ஷூ தானே வேணும் விளையாடுறதுக்கு? அப்பா நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வருவேன். இப்போ போய் சமத்தா சாப்பிடுவியான், சரியா? பையன்கிட்ட குடுறியா அந்த சப்பாத்தி? அவன் முதல்ல சாப்பிட்டோம். பிள்ளைங்க சாப்பிடாம நம்ம சாப்பிட்றதா?
ஓடிடாடே, இவனால நம்ம அடி வாங்கினதான் மிச்சம். டேய், உன்னால அம்மா அடி வாங்கிட்டாங்க. ஒழுங்கா போய் அம்மா கிட்ட நல்லா பேசி சமாதானப்படுத்து. ஐயோ என்ன சொல்ற? அப்பா அம்மா அடிச்சிட்டாங்க. ஆமாண்டா, பாவம் அம்மா. ஒழுங்கா அம்மா நீ தான் நார்மல் பண்ணணும். சரிக்கா, சப்பாத்தி சாப்பிட்டுட்டு போய் அம்மா கிட்ட பேசி நார்மல் பண்றேன்.
நான் போய் கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு வரேன். சப்பாத்தி எடுத்து வை.
நம்ம என்னமோ வேணும்னே பண்ண மாதிரி அடிச்சிட்டு போறாரு. அம்மா சாரி.
இந்தாடி, பிள்ளைங்களுக்கு ஒரு மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். தோசை கல்லில் போட்டு அதையும் லைட்டாக சூடு பண்ணி கொடு.
ஆ சரிங்க.
உள்ளதான் வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ.
அம்மா சாரிம்மா, சாரி சொன்னேன்னு எதுவுமே பேச மாட்டேங்கிற. சரிடா மகனே, சாப்பிடு. இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன். எதா இருந்தாலும் உங்கள் அப்பா கிட்டேயே சொல்லிக்கிறேன். நீ ஆச்சு உங்கள் அப்பா வச்சு எனக்கு எதுக்கு தேவையில்லாத வந்து. இந்தாங்க ரெண்டு பேர் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இந்த மீனையும் சாப்பிட்டு போய் தூங்குங்க. என்னமோ எனக்கு அக்கறை இல்லாத மாதிரியும் இவருக்கு மட்டும்தான் அவங்க மேலே அக்கறையும் பாசமும் இருக்கிற மாதிரியும் ஒவ்வொன்றும் பண்ணுறாரு. அம்மா, அவன் அப்படி தானே பண்ணுவான், இதெல்லாம் புதுசா? விடம்மா, இதுக்கெல்லாம் ஏம்மா போய் டென்ஷன் ஆகிட்டு இருக்க? என்ன மாதிரி பெரிய நைட்டா அப்புறம் அவனே புரிஞ்சுப்பான். அடடே, என்ன சப்பாத்தி போடுறீங்கன்னு பார்த்தா இப்போ மீன் வாசமும் வருதே. எத்தனை சமையல்? அடா வா சின்ன பொண்ணு, என்ன இப்போ உங்கள் வீட்டில் சப்பாத்தி குருமாவா இல்லை மீன் குழம்பா? அது சப்பாத்தி குருமா தான். இந்த மீன் வாங்கி வந்திருக்கிறாரு, அதை சூடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த வாசமும் வந்திருக்கும். ஓ சரி சரி, சாப்பிட்டு தான் பார்க்கறது சின்ன பொண்ணு. ஆ இல்லைங்கக்கா பரவாயில்ல, உங்களுக்குன்னு அளவாக செஞ்சுருப்பீங்க. அப்புறம் நான் சாப்பிட்டு உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அட சப்பாத்திலாம் நிறைய தான் சுட்டிருக்கேன், சாப்பிடுவா. ஆ இல்லைங்கக்கா பரவாயில்லக்கா, நான் இப்போ தான் சாப்பிட்டு சரி வெளியே கொஞ்ச நேரம் காத்தாட்டம் இருக்கலாமேன்னு வந்தேன். வந்து பார்த்தா தெரியுது இங்கே ஒரு மினி சமையல் குக்கிங்கே நடந்துட்டு இருக்குன்னு. அண்ணா வந்துட்டாரா? வந்துட்டாரு பிள்ளை, உள்ளதான் இருக்காரு. சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க, காலையில் பார்ப்போம். பா, நாளைக்கு நம்மளும் மீனை வாங்கி சாப்பிடணும். என்ன வாசம்.